இது இன்னைக்கு சொல்லல, கூட்டத்துக்கே வாரது இல்லை.
போன கூட்டமும் அப்படிதான் இருந்தது.
சென்னை ஒரு நாள் எக்ஸ்கியூஸ் கேட்டு சென்னை போனார் சாட்டர்டே
சார், இன்னைக்கு வர சொல்லுங்க கூட்டத்துக்கு வர சொல்லுங்க.
கடந்த 3 மீட்டிங்காக வரல.
நாங்க யார் மேல குற்றச்சாட்டு சொல்றது? ஒரு இது இந்த வார்டில் கம்ப்ளைண்ட் இருந்தா கூட அதிகாரி வரலைன்னா நாங்க ஒன்றும் பண்ண முடியாது.
சென்னை போயிருந்தாரு.
சரி, வாரதில்லை.
கூட்டம்னா அதிகாரிகளாம் இருக்கணும்னு சொல்லுங்க கட்டாயம். நாங்களாம் ஊர் கழிச்சு வர்றோம்.
ஏரியாவுக்கு சொல்லணும்ல.
அது போல.
ஜோன் ஏசி யாருமே இல்லையா?
இந்த போட்டோ எடுக்கல, எந்த போட்டோ தான் நியூஸ்ல போடுவாங்க. எடுக்கிற மட்டும்
27க்கு வார்டு எண் 41 மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். மற்றும் 9வது மாமன்ற உறுப்பினர் அவர்கள் 24 சப்ஜெக்டுக்கு கேள்வி எழுப்புவதாக உள்ளார்கள். 26, 27. அந்த 27க்கு நீங்க என்ன கொஸ்டின் கேட்க இருந்தீங்களோ அதுக்கு வந்து அதுக்கான இது உங்களுக்கு டேபிளுக்கு வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
வந்திருக்கு மேடம். இப்போ
ஓகே, மாமன்ற கூட்டத்தை ஆரம்பிக்கலாம். அவசர கூட்டத்தை டிமாண்ட் ஏறிக்கிட்டே இருக்கு.
மீட்டிங் போட்டு அதை நீங்க ஒரு மீட்டிங் போட்டு மாமன்ற உறுப்பினர் பார்வைக்கு வச்சு நீங்க பண்ணலாம்ல. ரெண்டாவது இப்ப 14 கோடி ரூபாய் நிலுவையில இருந்து இப்ப எத்தனை 3 மாசம் பிரீத்திங் டைம் கொடுத்தாச்சு. எத்தனை கோடி ரூபாய் இது வரைக்கும் மேடம் வந்திருக்கு சொல்லுங்க? 85 லட்சம். 3 மாசத்துல வெறும் 85 லட்சம் வந்திருக்கு. அதே துர்கா நமக்கு ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து 2 கோடி ரூபாய் நமக்கு கலெக்ட் ஆயிருக்கு. ஏன் வெறும் 85 லட்சம் ரூபாய் வந்து என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். அதான் மேடம் முடிஞ்சிருச்சுல உங்களுக்கு. இப்ப எவ்வளவு வசூல் பண்ணிருக்கீங்க?
மார்ச் 31 வரைக்கும் இருக்கு.
இப்ப மண்டலத்துல நீங்க தீர்மானம் போட்டு கொடுத்துருக்கீங்க, நம்மளே தான் அவங்க சொல்றாங்க, கேட்டுங்க. நீங்க தீர்மானம் போட்டு கொடுத்துருக்கீங்களா 3 மாசம்?
இங்க பாருங்க, நீங்க கேட்ட கொஸ்டின் இல்ல, நீங்க கேட்ட கொஸ்டின் 27ஆம் நம்பருக்குரியது.
நான் கேட்கறது அவங்க நம்மளே தானே சொல்றாங்க, நீங்க தானே 3 மாசம் தீர்மானம் போட்டு கொடுத்துருக்கீங்க, அவங்க சொல்றாங்க.
மாமன்ற உறுப்பினருக்கு ஒரு இந்த பாருங்க, இருங்க, மாமன்ற உறுப்பினருக்கு ஒரு வேண்டுகோள். நீங்க கேட்டது 27ஆம் நம்பர் கொஸ்டின் கேட்டாங்க, சொல்லியாச்சு.
மேடம் அதே அதிக தானே வருது,
அந்த இதுல வர அந்த லைவ்ல இருக்க கடை வராது, லைவ்ல இல்லாத கடை தான் நீங்க அவருக்கு நீங்க எதுக்கு அந்த இது கேக்குறீங்க நீங்க?
வணிக வளாகங்கள் இருக்குதுல்ல உங்களுக்கு அதுல.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உழவர் சந்தையை நமக்கு வழங்கிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
இன்னொரு செய்தி, இந்து அறநிலைத்துறை சார்பாக கலெக்டரேட் ரோட்ல காளியப்பூர் கிட்ட திருமண மண்டபம் கட்டுவதற்கு 5 கோடி 30 லட்சம் நிதி ஒதுக்கி அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கு. இதற்கு நிதி வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பரிந்துரை செய்த கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.